பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டின் வளர்ச்சியை பெருக்கினாலும் அந்த வளர்ச்சி அனைவருக்குமான வளர்ச்சியாகவே இருந்து வருகிறது. கொரோனா பெருந்தொற்றில் உலகத்தின் பெரிய பொருளாதார நாடுகளே தள்ளாடியது. ஆனால் இந்திய பொருளாதாரமோ கம்பீரமாக உயர்ந்து நின்றது. அதற்கு காரணம் நாட்டில் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்ட அதிரடி பொருளாதார கொள்கைகள்தான் என பொருளாதார வல்லுநர்கள் மத்திய அரசை பாராட்டி வருகின்றனர். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மத்திய அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து பெருந்தொற்றில் இருந்து மக்களின் வாழ்வியலை பாதிக்காத வண்ணம் காத்து வந்தது. அதில் கொண்டுவரப்பட்ட முக்கிய திட்டம் பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஏழை மக்களுக்கு உண்ணும் உணவை உறுதி செய்ய தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தகுதியுள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மாதம் ஐந்து கிலோ அரிசி மற்றும் உணவு தானியங்கள் இந்த திட்டம் மூலம் விநியோகிக்கப்படும் என்று அறிமுகமானது. அப்பொழுதே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இந்த திட்டம் நிறுத்தப்படும் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் மக்கள் மத்தியில் பெருகிய ஆதரவால் ஓராண்டு நீட்டிக்கப்பட்டது. பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐந்து ஆண்டுகள் தொடரும் என மத்திய அரசு அறிவித்தது. மேலும் கடந்த மத்திய பட்ஜெட்டிலும் இந்த திட்டம் ஐந்து ஆண்டுகளுக்கு தொடரும் என நிதியமைச்சரும் அறிவித்தார். தற்போது இந்த திட்டத்தின் தாக்கம் இந்திய மக்களின் அன்றாட வாழ்வில் பசியை போக்குவது மட்டுமல்லாமல் பொருளாதாரத்தை மேன்மையடைய வைத்திருக்கிறது. அதன் சாட்சியாக பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழு அரசின் கொள்கைகள் பிரதிபலிப்பு மற்றும் இந்திய உணர்வு நுகர்வில் மாற்றங்கள் என்ற தலைப்பில் இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு இடையே இந்திய குடும்பங்களின் நுகர்வு செலவுக்கான ஆய்வு ஒன்றை நடத்தியிருக்கிறது. அதில் இந்தியா சுதந்திரம் பெற்றது முதல் தற்போது வரை வரலாற்றில் முதன்முறையாக மாதச் செலவில் உணவுக்காக செலவிடும் தொகையின் சராசரி குறைந்திருப்பது குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாக கருதப்படுகிறது. மாதாந்திர குடும்பச் செலவு அதிகரித்து வந்துள்ள போதிலும் உணவுக்கான செலவில் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் எல்லா மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள், நகரங்கள், கிராமங்கள் என்ற வேறுபாடின்றி குடும்பங்களின் சராசரி செலவுகளில் உணவுக்காக செலவிடப்படும் தொகை பாதிக்கும் கீழ் குறைந்திருக்கிறது. இதற்கு உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பொது விநியோக திட்டத்தில் உணவு தானியங்கள் வழங்கப்படுவதும் குடும்பங்கள் அதற்காக செலவிடும் தொகையை கணிசமாக குறைத்திருக்கிறது. இவ்வாறு அந்த ஆய்வறிக்கை மூலம் தெரிய வந்திருக்கிறது. இந்திய நுகர்வோர் விலை குறியீடு தரவுகள் கடந்த ஜூலை மாதத்திற்கானது ஆகஸ்டில் வெளியானது. அதன்படி சில்லறை பணவீக்கம் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளில் இல்லாத வகையில் மூன்று புள்ளி ஐந்து நான்கு சதவீதமாக குறைந்திருக்கிறது. கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறம் ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த பணவீக்கம் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏழு புள்ளி நான்கு நான்கு சதவீதமாக அதிகமாக இருந்ததும் கவனிக்கத்தக்கது. இப்படி அனைத்து தரப்பு மக்களும் நன்றாக வாழ ஏதுவான நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதை இத்தகைய தரவுகளும் ஆய்வுகளும் சுட்டிக்காட்டுகிறது. இதை யாரும் மறுக்கவும் இயலாது என பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.